அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. நல்ல குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
அன்பார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். முத்துப்பரல் ஊடகத்தின் வாயிலாக நம்முடைய முத்துவேலனார் மைந்தர், தானி தலைவர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி நான் கண்ட கலைஞர் நூறு என்ற தொகுப்பிலே இன்றைக்கு எழுபத்தி ஒன்பதாவது நாள். அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், வணங்குகிறேன். பெரியோர்களே, நேற்றைக்கு நான் நெருக்கடி நிலையை பற்றி சற்று சொல்லும் பொழுது ஒரு சம்பவத்தை விவரமாக சொல்ல நேற்று விடுபட்டது. என்ன என்றால், ஜனவரி மாதம் பிரதமர் தேர்தல் செல்லாது என்று வந்ததுக்கு பிறகு இரண்டொரு நாட்கள் நெருக்கடி நிலை பிரகடனமானது. அந்த நேரத்திலே எதிர்க்கட்சி தலைவருடைய அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டார்கள். ஜெயபிரகாஷ் நாராயணன், வாஜ்பாய் அவர்கள், மதுலிமாயி, சந்திரசேகர், எல்லா கட்சி தலைவர்களும், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் இருந்தாலும் சரி, மற்றும் உள்ள எல்லா தேசிய கட்சி தலைவர்கள் அனைவருமே, எதிர்கட்சி தலைவர்கள் அனைவருமே கைது செய்யப்படுகிறார்கள். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெறுவதால் அந்த நேரத்திலே கழக தோழர்களுக்கு பிரச்சனை வரவில்லை. ஆனால் ஆட்சிக்கு நடத்துவதற்கு கடுமையான ஒரு கெடுபிடி, என்னென்ன விதத்திலே அது அம அமுலாக்கப்பட வேண்டும் இந்த சட்டங்கள் எல்லாம் என்று கடுமையான கெடுபிடி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பத்திரிகை சுதந்திரம் கிடையாது. எல்லாவற்றிலுமே ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கை. ஆனால் நீங்கள் நம்ப வேண்டும், ஆரம்பத்திலே அதை மக்களே அதை விரும்பினார்கள். ஏனென்றால் அலுவலகங்களிலே நடைபெறுகிற சில அதிகாரிகளுடைய நடவடிக்கை நடவடிக்கைகளால் மிகவும் அதிருப்தியிலே இருந்த மக்கள், அதிகாரிகளுக்கும் நடவடிக்கை வருகிறது இந்த அவசர நிலையின் காரணமாக, அவர்களும் இப்பொழுது நேரத்துக்கு நேரம் வருகிறார்கள், கோப்புகளை ஒழுங்காக பார்க்கிறார்கள், அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை வருகிறது என்பதிலே மக்கள் உற்சாகம் அடைந்தது உண்மை.
ஆனால் காலப்போக்கிலே பிரதமர் அவர்களே பிற்காலத்திலே கலைஞரோடு கடற்கரை கூட்டத்திலே சொல்கின்ற பொழுது தவறு செய்து விட்டோம் என்ற முறையிலே ஒரு ஜனநாயக பெருந்தன்மையோடு அதை சொன்னார்கள். ஏனென்றால் என்ன விளையும் என்று அவசர நிலை செய்தால் என்ன விளையும் என்று ஒரு பெரிய ஜனநாயக நாட்டிலே அதை அப்பொழுதுதான் அனுபவபூர்வமாக பார்க்கிறோம். அரசியல்வாதிகளும் சரி, மற்றும் உள்ள பொதுமக்களும் சரி. ஆகவே அரசியல்வாதிகளும் கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். அந்த நேரத்திலே நாம் அந்த அவசரப்பட்டு விட்டோம் என்று அன்னையாரே பிற்காலத்திலே அவர்கள் பகிரங்கமாக மக்களிடத்திலே அதை சொல்லி வருத்தம் தெரிவித்தது வரலாற்றிலே நாம் காணுகின்ற உண்மை. ஆகவே நாம் அதை இப்பொழுது சொல்வதிலே அது சரியா தவறா என்ற சர்ச்சைகள் இப்பொழுது அரசியல் சர்ச்சைகளுக்குள் நாம் போகவில்லை. நாம் வரலாற்றை நினைவுபடுத்துகிறோம், அவ்வளவுதான். அது சரியா அல்லவா என்று மக்கள் அவரவருடைய சிந்தனைகளுக்கு ஏற்ப தீர்மானித்துக் கொள்ள வேண்டியதுதான். ஆகவே அந்த நேரத்தில் அப்படி இல்லை. ஆனால் கட்சியிலே தொண்டர்கள் ஒரு கலவரமான ஒரு ஒரு சூழலை, ஏனென்றால் ஆறு மாதத்துக்கு பிறகு அவர்கள் அடையப் போகிற கடுமையான சோதனை அவருக்கு அவர்களுக்கு தெரியாது. ஆனால் கூட கலைஞர் அதான் கலைஞர் அவர்கள் அந்த சூழலை த பதட்டம் தெரியாதவாறு பாதுகாத்து கொண்டார். மாநாடுகள் நடைபெறுகின்ற பொழுது நாம் எப்பொழுதும் ஜனநாயகத்தில் பேசியது போலவே கொஞ்சம் சற்று ஆவேசமாக உணர்ச்சிகரமாக பேசினோம். அப்பொழுது கூட வெற்றி கொண்டான் என்ற ஒரு பேச்சாளர், கழகத்திலே மிகவும் புகழ்பெற்றவர், அவர் பேசினார். எல்லாருக்கும் நெருக்கடி இருக்கிறது, எங்களுக்கும் நெருக்கடி இருக்கிறது. சிலர் நெருக்கடி தாங்காமல் இயக்கத்தை விட்டே சென்று விட்டார்கள். நாமும் இது எதற்கு இந்த வம்பு, நாமும் நைசாக போய்விடலாமா என்று நான் நினைத்து பார்த்தேன். அப்போதுதான் என்னுடைய துணைவியார் கேட்டார், ஏன்பா நீ பேச வருகிறாய் என்றால் உனக்காக எல்லா விதமான செலவுகளெல்லாம் ஒதுக்கிவிட்டு உனக்கு உபசரிக்கவும் உனக்கு பட்டாடை துண்டு அணிக்கவும் உனக்கு வழிச்செலவு பயணச்செலவு கொடுத்து விடவும் அந்த ஏழை தொண்டன் கடன் வாங்கி தன் குழந்தை சட்டை போட்டிருக்கிறதா இல்லையா என்று கூட தெரியாது, சட்டை கிழிந்த சட்டையாக இருக்கும், ஆனால் உனக்கு புது துண்டு வாங்கி போர்த்துவார். தன் குழந்தை சாப்பிட்டிருக்கிறதா என்று கூட அதுக்கு அந்த நேரம் பசியாக மூன்று நேரமும் பசியாறியதா என்று கூட அவன் புரிந்து அவன் பொருட்படுத்த மாட்டான். ஆனால் உனக்கு நீ பேசி முடித்தவுடன் உன்னை கடுமையாக உபசரிப்பதற்கு ஓடியாடி அலைவான். அந்த தொண்டனையா விட்டு போகிறாய்? குழந்தைக்கு சட்டத்துணி வாங்க கூட காசாக இருப்பான். ஆனால் நீ வருகிறாய் என்பதற்காக புதிய கொடி தயாரித்து நீ வருகின்ற பொழுது பறக்க விடுவானே, அந்த தொண்டனை விட்டால் அந்த தொண்டனை விட்டு விட்டால் நீ போக போகிறாய். அவனையே நீ விட்டு விட்டு போவதாக இருந்தால் உன்னை விட்டு விட்டு போகிறதில்ல என்னையா தவறு என்று கேட்டார்கள். எனக்கு கட்சி மாறுவதற்கு ஆசை இல்லாமல் போய்விட்டது என்று அவருக்கே உரித்தான ஒரு உரிமையோடு சொன்னார்கள். ஏனென்றால் கழகத்தினுடைய தொண்டர்களை பார்த்து பக்தவசலமே சொல்வார், திமுக கார தொண்டர்களை பாருங்கள், சிங்கிள் டீ தான் சாப்பிடுவார்கள், காலையில் இருந்து மாலை வரை சாப்பிடாமல் கொள்ளாமல் ஓடி ஆடி சைக்கிளிலே வைத்து கொண்டு அங்கு இங்குமாக அலைந்து கட்சியை வளர்க்கிறார்கள், அவர்களைப் போல் நீங்கள் உழைக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். அப்படி பேர் வாங்கிய தொண்டன் அவனை விட்டால் நீ போகிறாய் என்று அவர் உருக்கமாக அவருக்கே உரித்த அவருடைய பேச்சு நடை அனைவருக்கும் தெரியும். ஆகவே மாநாடு அரங்கமே கண்ணீர் மல்க அதை உணர்ச்சி வசப்பட்டு கேட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நெருக்கடி இருக்கிற தொண்டனும் என்ன நடக்கப் போகுது என்பதை திகைப்பாக இருந்தாலும் கலைஞர் அது முழுமையான ஒரு அச்சம் இல்லாதபடி அவர்கள் பாதுகாத்து கொண்டார் அந்த நேரத்தில். ஆகவே நான் அதை நேற்றைக்கு அதை உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள் என்று சொல்லிவிட்டேன். இல்லை, ஜனவரி டிசம்பர் ஜூன் மாதம் முதல் டிசம்பர் முப்பத்தொன்று, இன்னும் சொல்ல போனால் ஜனவரி முப்பத்தொன்று வரை நடைபெறப் போகிற அபாயம் தெரியாமலேயே கழகத்தின் கண்மணி நாம் இருந்தோம். ஆனால் அங்கு என்ன நடைபெறுகிறது என்று ஒவ்வொரு முறையும் கலைஞர் விழிப்பாதுகாத்து கொண்டார் அந்த நேரத்தில். ஆகவே நான் அதை நேற்றைக்கு அதை உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள் என்று சொல்லிவிட்டேன். இல்லை, ஜனவரி டிசம்பர் ஜூன் மாதம் முதல் டிசம்பர் முப்பத்தொன்று, இன்னும் சொல்ல போனால் ஜனவரி முப்பத்தொன்று வரை நடைபெறப் போகிற அபாயம் தெரியாமலேயே கழகத்தின் கண்மணி நாம் இருந்தோம். ஆனால் அங்கு என்ன நடைபெறுகிறது என்று ஒவ்வொரு முறையும் கலைஞர் விழிப்பாகவே இருந்தார். ஒரு நாள் அந்த நாள் வந்தது. காவல்துறை தலைமை அதிகாரி அவர்கள், சார் ஒரு விஷயம் என்றார்கள். என்ன என்றார். திருச்சியிலே ரெஜிமெண்ட் மிலிட்ரி ரெஜிமெண்ட் நடமாடி கொண்டிருப்பதாக தகவல் வருகிறது என்றார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், பொதுவாக அப்படி வருவதா என்றால் உங்களிடம் கேட்க வேண்டும், அப்படி இல்லாமலே வருகிறது என்றால் ஆட்சியிலே ஆட்சிக்கு சோதனை என்று அர்த்தம் என்று சொன்னார்கள். அதை அவர்கள் எடுத்துக்கொண்டு அவசரமாக அவர்கள் ராஜாராம் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி வைத்தார்கள் கலைஞர். அதோடு அன்றைக்கு மாலையில் பேசுகின்ற பொழுதே தீர்க்க, ஏனென்றால் அவர் எப்பொழுதுமே தீர்க்க தரிசனமாக எதையும் உரைக்கக்கூடியவர் அல்ல. அன்றைக்கு சொன்னார், அநேகமாக அரசு சார்பாக நான் கலந்து கொள்கிற நிகழ்ச்சி இதுதான் இன்றைய இறுதி நிகழ்ச்சியாக இருக்கும் என்று கருதுகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் அந்த நிகழ்ச்சியை முடித்தார். அவர் நினைத்தபடியே அந்த சோதனை மிக்க நாள் ஜனவரி முப்பத்தொன்று வந்தது. நன்றி பெரியோர்களை, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.